ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரைடே என்னென்ன வேலை செஞ்சேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ. இங்கே ஹைதராபாத்தில் காய்கறி சந்தை எப்படி இருக்குன்னு நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ ஃப்ரைடே மார்னிங் எப்பயும் போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜையும் முடிச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock ஆகுது. லஞ்சு தான் ரெடி பண்ணணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கிறதால டீ போட்டு கொஞ்சம் டீ குடிச்சிட்ட பின்னாடி ராகி மாவு காலி ஆகிடுச்சிங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ராகி தான் வெயிலில் காய போட்டிருக்கேன். நாங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் ராகி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அரைச்சிப்போம். ஏன்னா மொத்தமாக அரைச்சி வச்சா மாவு வந்து ஏதாவது பூச்சி ஏதாவது வந்துடும்னு சொல்லிட்டு எப்போ தேவையோ அப்போ மட்டும் அரைச்சி வச்சுப்போங்க. இப்போ அதுக்கு தான் நான் காய வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், என்னென்னா இங்கே வெயில் அடிக்கிறதே பெரிய விஷயம். அதனால் வெயில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா காய வச்சு வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா கூட அரைச்சிக்கலான்னு இப்போ காய வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த இடத்துல மட்டும்தான் பாருங்கள் வெயில் தெரியுது. ஆனால் வெயில் நல்லாவே இருக்குது. ஃபுல்லாக இங்கே மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் தான் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃப்ரைடேனாவே எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி சாம்பார் தான் வைப்பேன். காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த சாம்பாருக்கு சேனக்கிழங்குக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்பளம் தான் நான் பொரிக்க போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி தான் பண்ணுவாங்க. எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக எடுத்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி யார் யார் ட்ரை பண்ணுவீங்களோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்பயும் போல் லஞ்சு வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் எடுத்த வீடியோ தான். நாங்கள் இருக்கிற இடத்துல ஃப்ரைடே தாங்க சந்தை கூடும். இந்த ஊர் சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள் வீடியோ கண்டினியூஸாக. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயின் சிட்டியில் தான் இருக்கோம். ஸோ அதனாலேயே இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க கிடைக்கும். சந்தையில் சாமி ஊர்வலமும் போச்சுங்க. என்னென்னா இந்த ஏரியாவில் இந்த சண்டே போனல் பண்டிகை நடக்குது. ஸோ அந்த சாமி தான் வந்து ஊர்வலமாக போயிட்டு இருந்தாங்க. வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கூறு கட்டிலாம் இருக்காதுங்க. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து போட்டுருவாங்க. 1/4 கிலோ 1/2 கிலோ நம்ம எவ்வளோ தேவையோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோலேருந்து கொடுப்பாங்க. நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்கு என்னென்ன காய் வேணுமோ அந்த காயெல்லாம் வாங்கிப்போங்க. வார வாரம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இது என்னென்னா பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை இந்த சந்தை கூடுற இடம். இந்த சந்தை டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க.
ஆனால் நார்மல் டேஸில் வந்து இந்த ரோடே கொஞ்சம் காலியாக தாங்க இருக்கும். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா காய்ங்க எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். ரேட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரேட்டு எனக்கு தெரிஞ்சு இது ஓகே தான் சொல்வேன். கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா வந்து எங்களுக்கு இங்கே வாங்கிறதுக்கும் ஊரில் வந்து வாங்கிறதுக்கும் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு இங்கே ரேட்டு ஓகே தான் தோணுதுங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஒரு வாரத்துக்கு தேவையான காயெல்லாம் வாங்கியாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா வர வழியில் பார்த்தோம், பச்சை பட்டாணி தான் இது. பாருங்கள், இது கிடைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போதே வாங்கிக்கிட்டாதான் அதையும் வாங்கிக்கிட்டோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் வீடியோவில் காய்ங்கெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நீங்கள் நினைப்பீங்க காய்ங்க மட்டும்தான் வாங்கியிருக்கீங்க, வெங்காயம் தக்காளிலாம் ஏன் வாங்கலைன்னு. வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி வச்சுப்போம். இந்த 1 வீக்குக்கு பார்த்திங்கன்னா அது போதும். அதனால தாங்க வெங்காயம் தக்காளிலாம் வாங்கலை. அதே மாதிரி தான் இஞ்சி பூண்டும் எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா பூண்டு பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே குழம்புக்கெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க அதிகமாக தான் போடுவேன். அதனால தாங்க அதிகமாக வாங்கி வச்சுப்பேன். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வீட்டில் கோலம் போடுறதுக்கு சாக் பீஸும் வாங்கியாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கவர் 10 ரூபா. அவ்வளோதாங்க, வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோவும் அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.